வணக்கம். உங்கள் நண்பன் உழவன் KM பாலுவின் பணிவான வணக்கங்கள். நமது தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக இங்க எஸ்பிரான் நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற ஒரு கடையை துவங்க இருக்கிறோம். இது சகோதரர் ராஜகுமார் அவர்கள் வந்து இந்த கடையை நிர்வாகம் பண்றாரு. நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் எதிரில் பாரதி நகர் முனையிலே இருக்குது இந்த கடை. காரணம் என்னன்னா, நான் பாரதி நகர் கொண்டு வந்த காரணம் என்னன்னா, எங்களுடைய குருநாதர் நம்மாழ்வார் அவர்களின் கூற்றுப்படி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க இயற்கையிலே விளைவிக்கப்பட்ட விளைபொருட்களை மக்களிடம், விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இயற்கையான ஆரோக்கியமான உணவுதான் மக்கள் சமுதாயத்துல ஆரோக்கியத்தை உருவாக்க முடியும். ஆகையினால நம்ம பகுதியில இப்படி ஒரு கடையை நான் கொண்டு வந்தது காரணம் அதுதான். இங்க வந்து உங்களுக்கு தேவையான பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள், பாரம்பரிய அரிசியில அவுல் வகைகள், சிறுதானியத்துல அவுல் வகைகள் மற்றும் பாரம்பரிய உணவாக கஞ்சி, பாரம்பரிய அரிசியில் செய்யப்பட்ட கஞ்சி வகைகள், நவமூலிகை சூப்பு மற்றும் புட்டு வகைகள் எல்லாமே பாரம்பரிய அரிசி தான். சிறுதானிய புட்டு வகைகள், வாழைப்பூ வடை போன்ற பலவிதமான கொழுக்கட்டை மற்றும் அது மட்டும் இல்லாம இப்ப அடுத்ததாக குழி பணியாரம் போன்ற பல வகையான உணவுகளை, நம்முடைய பாரம்பரிய உணவுகளை இங்க வந்து நம்ம அறிமுகப்படுத்தி மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்துக்கு முன்னெடுப்பாக, ஒரு மாதிரியாக நம்முடைய ராணிப்பேட்டையிலே முதல் முதல்ல இப்படி ஒரு சிறப்பான அங்காடியை நாங்க தொடங்கி இருக்கிறோம். நீங்க அனைவரும் வந்து நேரடியா வரணும். நேரடியா வரும்போது சிறுதானியத்துல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இங்க கிடைக்கிறது. அதே போல சிறுதானிய உணவுகள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம காய்கறிகள், பழ வகைகள் எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு ஒட்டுமொத்தமா ஒரு இடத்துல கிடைக்கிற மாதிரி நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிறோம். A to Z அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்பாடு இங்க செய்திருக்கிறோம். உங்களுக்கு தேவையான, வீட்டுக்கு தேவையான உங்களுடைய உணவுப் பொருட்களும் அனைத்துமே இங்க கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சிறப்பாக கோவில்பட்டி தான் ரொம்ப ஃபேமஸ் கடலை மிட்டாய்க்கு. கோவில்பட்டியிலிருந்து கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை, அதே போல சிறுதானிய உருண்டைகள், சில சிறுதானிய உணவு வகைகள் அனைத்துமே இங்க நாங்க ஆட்சிக்கு இது விற்பனைக்கு வச்சிருக்கிறோம். நீங்க அனைவரும் வந்து அதுவும் குடும்பத்தோடு வாங்க. இங்க நீங்க உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுல சிறிய ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆனால் நீங்க குடும்பத்தோடு வந்து அனைவரும் மகிழ்ச்சியாக இந்த ஆரோக்கிய உணவுகளை, இயற்கையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய உணவுகளை எடுத்து நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாருங்கள், வாழ்த்துங்கள். வணக்கம், நன்றி.